ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம் இதுவரை நமது வாழ்க்கையில் எத்தனையோ பாவங்கள் நமக்கு தெரிந்தோ நமக்கு கண்முன் தெரியாமலோ ஏதாவது ஒரு சிறு உயிரினங்களை கொல்வது கூட பாவங்கள் தான். இதை போன்று ஏதாவது ஒரு பாவங்கள் தொடர்ந்து நமது வாழ்க்கையில் நாம் செய்து கொண்டுதான் வந்து கொண்டிருப்போம். அப்படி செய்த பாவங்கள் என அனைத்துமே தீர்வதற்கு நாம் இதை போன்று இந்த ஒரு செயலை மட்டும் விநாயகருக்கு செய்து வர வேண்டும். விநாயகருக்கு இந்த நாள் தான் செய்ய வேண்டும், அந்த நாளில் தான் செய்ய வேண்டும் என்று ஒன்றுமே கிடையாது. விநாயகருக்கு நீங்கள் இதை போன்று செய்து உங்களது வீட்டில் ஏழு நாட்கள் இதை போன்று இந்த ஒரு பொருளால் இந்த ஒரு விநாயகர் சிலையை நீங்கள் செய்து வைத்து வழிபட்டு வர வேண்டுமாம். அது மட்டுமல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய நாளை வந்து மிக அதாவது புதன் அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் இந்த செயலை செய்து வந்தால் மிகவும் சிறப்பு. எந்த கிழமையில் வேண்டுமானாலும் செய்யலாம், இருந்தாலும் இந்த இரண்டு கிழமைகள் மிகவும் சிறப்பு என்பது போல பெரியவா அவர்கள் அவரை சந்திக்க வந்த பக்தர்களிடம் கூறியிருக்கிறார். எனவே நீங்களும் அதை வந்து முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அந்த விநாயகரை முதலில் எப்படி செய்ய வேண்டும், நீங்கள் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று முழுமையாக காண்பதற்கு முன்பாக நம்ம சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பொழுதுதான் பெரியவா பற்றிய அனைத்து செய்திகளும் அவர் கூறிய எளிய எளிய பரிகாரமும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்பொழுதுதான் முழுமைக்கும் வீடியோவானது வந்து கொண்டே இருக்கும். நாம் இத்தனை நாம் நமது வாழ்க்கையில் இத்தனையோ நாட்களானது வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். நாம் செய்த பாவங்களும் நமது தலைமுறைகள், நமது அப்பா அம்மாக்களோ அல்லது அவங்க தலைமுறைகள் செய்த பாவங்கள் என அனைத்துமே நம்மளை வந்து பிடிப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த பாவத்தில் இருந்து நாம் விடுபடுவதற்கும் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து தீர்வதற்கும் நமக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி அது அனைத்திலுமே இருந்து விடுபட வேண்டும் என்றால் நாம் வந்து விநாயகரை வழிபட வேண்டும். விநாயகரை வழிபட்டால் மட்டுமே நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்திலும் இருந்து நாம் வந்து விடுபட முடியும் என்பது போல பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே மறக்காமல் விநாயகருக்கு இந்த மூன்று பொருட்களை வைத்து விநாயகர் சிலையை வழிபட்டு நீங்கள் இதை போன்று செய்து வாருங்கள். அது என்னென்ன பொருட்கள் என்று பார்த்தோம் என்றால், முதலாவதாக குங்குமம், அதாவது துர்க்கை அம்மனுக்குரிய குங்குமம் இருக்கிறது அல்லவா, அந்த குங்குமத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவபெருமானுக்குரிய விபூதி, அதற்கு அடுத்தபடியாக சந்தனம், மஞ்சள், இந்த நான்கு பொருட்களை உங்களால் ஏதாவது ஒரு மூன்று பொருட்கள் உங்களது வீட்டில் இருந்தால் மிகவும் நல்லது. அதை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்துவிட்டு அதை வந்து பன்னீர் ஊற்றியோ அல்லது தண்ணீரை ஊற்றியோ ஒரு விநாயகர் சிலையை போல நீங்கள் செய்வீர்கள் அல்லவா, இதை போன்று செய்து உங்களது பூஜை அறையில் நீங்கள் வந்து வைத்து விநாயகருக்குரிய மந்திரங்களையும் அது மட்டும் இல்லாமல் விநாயகருக்கு ஒரு விளக்கையும் ஏற்றி தொடர்ந்து ஏழு நாட்கள் உங்களது வீட்டு பூஜை அறையில் இதனை வந்து வைத்து சாம்பிராணி புகை போடுவது போன்ற எல்லா செயல்களையும் நீங்கள் வந்து செய்து வர வேண்டும். இப்படி செய்த பிறகு ஒரு வாரங்கள், அதாவது ஏழு நாட்கள், தற்போது புதன்கிழமை காலையில் நீங்கள் இதை செய்கிறீர்கள் என்றால் அடுத்த புதன்கிழமை வரை உங்களது வீட்டில் இதை வந்து நீங்கள் வைத்துவிட்டு புதன்கிழமை காலையிலோ அல்லது மாலையிலோ நீங்கள் எழுந்துவிட்டு உங்களது வீட்டிற்கு அருகில் இருக்க தண்ணீர் நிலைகளில் சென்று இதை வந்து நீங்கள் கரைத்து விட வேண்டுமோ, இல்லை என்றாலும் பரவாயில்லை, நீங்கள் வந்து இதை வந்து உங்களது கண்ணு அதாவது ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் சென்று இதை வந்து தூக்கி போட்டு வந்தாலும் மிகவும் நல்லது என்பது போல பெரியவா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். மறக்காமல் இதை நீங்கள் செய்து வாருங்கள். முக்கியமாக இதை வந்து காலை நேரத்தில், அதாவது பிரம்ம முகூர்த்த வேலை என்று கூறுவார்கள் அல்லவா, அந்த நேரத்தில் உங்களது வீட்டில் நீங்கள் காலை எழுந்தவுடன் விநாயகருக்கு இதை போன்று நீங்கள் செய்து வர வேண்டும். முடிந்தால் அருகில் இருக்கிற விநாயகர் கோவிலுக்கும் காலை நேரத்தில் சென்று விளக்கு போட்டு வர வேண்டும். இந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக இதையெல்லாம் செய்துவிட்டு நீங்கள் விநாயகருக்கு இப்படி வழிபட்டு வாருங்கள். நாம் செய்த பாவங்கள், நமது தலைமுறை பாவங்கள், நமது தலைமுறையை மாறுவதற்கும் நமக்கு இருக்கக்கூடிய நோய் நொடிகள் பிரச்சனைகள் அனைத்திலுமே இருந்து ஒரு தீர்வானது கிடைப்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது என்று பெரியவா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். பெரியவா கூறிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்களும் செய்து உங்களது வாழ்க்கையில் நீங்களும் வெற்றி பெறுங்கள். உங்களுக்கு இதை போன்ற பெரியவா கூறிய அனைத்து செய்திகளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.